அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. நோம்பு திறந்தாச்சுன்னா ஜில்லுன்னு ஏதாவது எனக்கு சாப்பிடணும் கேட்டிங்களா? இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்கும் என்ன தான் நான் பண்ணினாலும். அதனால் நான் ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கு இளநீர் புட்டிங் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டெண்ணம் 90 ரூபான்னு வாங்கியிருக்கேன், ரெண்டு இளநீ. அதில் உள்ள தண்ணியை மட்டும் நான் எடுக்கிறேன். ஆனால் அவ்வளோவா வழுக்கை இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சுது. இந்த தண்ணி எடுத்துட்டேன். வழுக்கையை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் இருக்குது. இதை நம்ம இப்போ எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுக்கலாம். அதில் வந்து தூசி இதெல்லாம் கிடக்குது, அதனால் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நான் இந்த தண்ணியில் நல்லா முழுகிற அளவுக்கு இருந்துச்சு இந்த பவுலில். நான் இப்போ வந்து அந்த கடல் பாசி ஒரு 10 கிராம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு சாஸ்பேன் வச்சுருக்கேன். அந்த சாஸ்பேனில் ஒரு 10 நிமிஷம் தான் இந்த கடல் பாசியை நான் ஊற வச்சு இண்டக்ஷனில் வச்சு நல்லா கரைச்சிக்கலாம். இதை ஒரு பீஸ் துண்டு கூட கிடக்கக்கூடாது, கிடந்தாச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போ இளநீரும் வந்து நல்லா இனிக்கும். அதனால் நான் 50 கிராம் சுகர் தான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். 50 கிராம் சுகர் சேர்த்தாச்சு. அதை நல்லா கரைச்சிக்கிடணும். இந்த வழுக்கை நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை குட்டி குட்டி குட்டியாக வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து குட்டி குட்டியாக அரிய முடியுமோ அவ்வளோ தூரம் அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பவுலில் வந்து எடுத்து வச்சுக்கிடுங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம இதை காய்ச்சினதை இந்த தண்ணியை ஆற வச்சிடலாம். எல்லா தண்ணியை விட்டு தான் காய்ச்சி இருக்கேன். இந்த பவுலில் இருந்ததெல்லாம் காய்ச்சி ஆற வச்சதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி பவுலில் நம்ம விட்டு வச்சுக்கலாம். நம்ம ப்ளைட்லெல்லாம் விட்டுறதோட இந்த குட்டி குட்டி பவுலில் விட்டு வச்சாச்சுன்னா ஈஸியாக நமக்கு பிள்ளைங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கொடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஆற வச்சதுட்டு அப்புறம் இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஃப்ரீசர்லேயே வச்சுட்டேன் செட் ஆகுதுக்கு. என்னென்னா நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சுது. அதனால் ஃப்ரீசரில் வச்சு நான் வெளியே எடுத்திருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுது, எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சுது. ஆனால் நான் இது வரைக்கும் பண்ணினது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணியிருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.